Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
PMK தலைவர் அன்புமணியை தொடர்ந்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவை பைஜெயந்த் பாண்டா சந்திக்க உள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக, தமாக உள்ள நிலையில் மேலும் பல கட்சிகளை இணைக்க பாஜக வியூகம் பூண்டுள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைகிறார். விக்னேஷ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலுக்கான பணிகள் என்பது தற்போதே தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநில தேசிய அரசியல் கட்சிகள் தங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, தேர்தல் வியூகம், பிரச்சாரம் உள்ளிட்ட தேர்தல் தொடர்பான பணிகளை தீவிரப்படுத்த தொடங்கி இருக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அடுத்த ஆண்டு நிச்சயம் ஆட்சி அமைக்கும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். தமிழகத்திற்கு வருகை தந்திருந்த போதும் பத்திரிகை நாளிதழ்களுக்கு பேட்டி அளித்திருந்த போதிலும் இதனை திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். நிச்சயமாக தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்ற ஒரு தகவலை மீண்டும் மீண்டும் அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதன் ஒரு பகுதியாக தமிழகத்தில் பாஜகவினுடைய சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளராக தேசிய அளவில் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய பைஜெயந்த் பாண்டா நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தமிழகம் வருகை தந்திருந்த போது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அவருடைய இல்லத்தில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக ஆலோசனை நடத்தியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக நேற்று முன்தினம் இரவு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணியை அவருடைய இல்லத்தில் சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இந்த சந்திப்பின் போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக இணைவதற்கு தேவையான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பைஜெயந்த் பாண்டாவை பொறுத்தவரையில் டெல்லியில் கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த ஆம் ஆத்மி ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து கால் நூற்றாண்டுகளுக்கும் மேலாக டெல்லியில் பாஜக ஆட்சியை கொண்டு வருவதற்கு உறுதுணையாக இருந்தவராகவே அறியப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஒடிசா, அசாம் உள்ளிட்ட மாநிலங்களிலும் அந்தந்த மாநிலங்களில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டு அங்கு வகுக்கப்பட்ட வியூகங்கள், தேர்தல் பிரச்சார யுக்திகளின் மூலமாக பாஜகவை அந்தந்த மாநிலங்களில் ஆட்சி பொறுப்புக்கு அமர வைத்தவர் என்ற ஒரு பெருமைக்குரியவராக கூறப்படுகிறார். மீண்டும் ஒரு முறை சொல்ல வேண்டும் என்றால் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய உத்தரவின் அடிப்படையில் அவர் தமிழகத்திற்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் திமுகவுக்கு எதிரான மனநிலையில் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கக்கூடிய சூழலில் திமுகவுக்கு எதிர் வரிசையில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் தொடர்ந்து குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான பணிகள் தற்போது தீவிரமடைய தொடங்கி இருக்கின்றன. தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரையில் தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் ஆகிய இரு கட்சிகள் இடம்பெறுவது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணியை சந்தித்து அவரையும் கூட்டணிக்குள் இழுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் தொடங்கி இருக்கின்றன. ஏனென்றால் நடைபெற்று முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெற்றிருந்தது. அதன் அடிப்படையில் அந்த கட்சியை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கி இருப்பதாகவே தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக மற்றொரு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய தேமுதிகவை பாஜகவினுடைய கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளும் தொடங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்த முறை தமிழகத்திற்கு வரவிருக்கக்கூடிய பைஜெயந்த் பாண்டா தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உட்பட அக்கட்சியினுடைய மூத்த தலைவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மேலும் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான் பாண்டியன் உள்ளிட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்கக்கூடிய முக்கியமான பணி பைஜெயந்த் பாண்டாவுக்கு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே அவருடைய அடுத்தடுத்த தமிழகத்தினுடைய வருகையின் போது தேசிய ஜனநாயக கூட்டணியை வலிமைப்படுத்துவதற்காகவும் வெற்றியை உறுதி செய்வதற்கான பணிகளையும் தீவிரப்படுத்தப்படும் என்ற ஒரு தகவல் அரசியல் விமர்சகர்களின் மூலமாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.